வங்கக்கடலில் வரும் 23-ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு நடுவம் வெளியிட்டுள்ள தகவலில், தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உட்பட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 21-ஆம் தேதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என்றும், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் 23-ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாகவும், இது மேலும் வலுவடைய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருப்பதை அடுத்து நாகை மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.